ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Kalaivani. TNPSC dream true come moment சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நானும் உங்களை மாதிரி ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டு தான். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC எக்ஸாம்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலபஸை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறணும். நம்ம எந்த ரூமில் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரூமில் வந்து நம்ம சிலபஸை பேஸ்ட் பண்ணி வச்சிடணும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம புக்ஸ் 6த்துலேருந்து 12th வரைக்கும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறணும். அப்புறம் நம்ம வேர் டு ஸ்டடி ரெடி பண்ணணும். நம்மளாக எழுதி ஒவ்வொரு யூனிட் வைஸ் நம்ம புக்ஸில் எங்கெங்கே இருக்குது இந்த யூனிட்டு அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணி நம்ம எழுதி வச்சுக்கிறணும். அடுத்து வந்து ஷெட்யூல் ரெடி பண்ணணும். ஒன்று நீங்கள் ஒர்க்கிங்காக இருக்கலாம், இல்லாட்டினா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லாட்டினா பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம். உங்களோட ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் ஷெட்யூல் ரெடி பண்ணி ஸ்டடி பண்ணணும். அடுத்து நம்ம படித்து முடித்தோடனே டெய்லி நம்ம வந்து இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. டெய்லி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஒன்று நம்மகிட்ட வந்து கொஸ்டின் பேங்க் ஏதாவது ஒரு கொஸ்டின் பேங்க் ரெஃபர் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா ஃப்ரீ டெஸ்ட்டு ரெஃபர் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா பிவைக்யூவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு ஒரு 20 PYQ வந்து சால்வ் பண்ணிக்கிட்டே வரணும் டெய்லி. இப்படியெல்லாம் பண்ணோம்னா நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகலாம். நமக்கு ஒரு ஜாபு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட ஃபாலோ பண்ணி வாங்க. நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன். நானும் உங்களை கைட் பண்ணுறேன். எப்படி நான் சிலபஸ் வைஸை வேர் டு ஸ்டடி போடுறேன், அப்புறம் நான் என்ன ஷெட்யூல் போட்டிருக்கேனோ அதையும் போடுறேன், நான் எப்படி டெஸ்ட் போடுறேன் அப்படின்றதையும் ஒரு வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.